வணக்கம். ஜெயங்கொண்டம் மாடர்ன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் தீபக் சிவாச் IPS அவர்களின் உத்தரவின்படி அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு கென்னடி சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு அவர்கள் தலைமையில் இன்று அரியலூர் மாவட்ட ஜெயங்கொண்டம் மாடர்ன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் அரியலூர் மாவட்ட சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு சார்பாக மாபெரும் விழிப்புணர்வு நடத்தப்பட்டது. உடன் காவல் உதவி ஆய்வாளர் திரு ரவி அவர்கள், சிறப்பு உதவி ஆய்வாளர் திருமதி சுமதி அவர்கள், புள்ளியியல் ஆய்வாளர் திருமதி பாப்பாத்தி அவர்கள் மற்றும் கல்லூரி நிர்வாகிகள் உடன் இருந்தார்கள். இந்நிகழ்ச்சியில் சமூக நல்லிணக்கத்தை வலியுறுத்தி கல்லூரி மாணவ மாணவிகளிடம் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினர்கள் அரசியலமைப்பு மற்றும் சட்ட உரிமைகள், வன்கொடுமை மற்றும் தீர்வுதவி பற்றியும், பட்டியல் இன மக்களுக்கு அரசு வழங்கும் கல்வி ஊக்கத்தொகை, தாட்கோ உதவி திட்டங்கள், தொழில் பயிற்சிகள், கடன் உதவி சலுகைகள் பற்றியும், அவர்களின் முன்னேற்றத்திற்கான தீண்டாமை நடைபெறாமல் தடுப்பதற்காகவும் அரசின் துறைகள் என்னென்ன செயல்படுகிறது என்பது பற்றியும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. மத்திய மற்றும் மாநில அரசுகளின் நலத்திட்டங்கள் குறித்து விரிவான தகவல்கள் துண்டு பிரசுரங்களால் வழங்கப்பட்டது. சமுதாயத்தில் எவ்வித ஏற்றத்தாழ்வும் இன்றி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இணையவழி குற்றங்கள் மற்றும் இதனால் ஏற்படும் பாதிப்புகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. பெருகி வரும் சைபர் குற்றங்களான டிஜிட்டல் கைது மோசடி, தங்களை காவல்துறையினர் டிஜிட்டல் அரெஸ்ட் செய்திருப்பதாக கூறி பணம் பறித்தல், டாக்ஸ் மோசடி, டாக்ஸ் செய்தால் அதிக பணம் வருவதாக கூறி ஆன்லைன் ட்ரேடிங் மோசடி, ஆன்லைன் இன்வெஸ்ட்மெண்ட் மோசடி, சிறிய தொகை முதலீடு செய்தால் அதிக லாபம் பெறலாம் என்று கூறி ஏதேனும் அரசு திட்டத்தின் கீழ் உதவித்தொகை பெற பணம் செலுத்த வேண்டும் என்று கூறி ஏமாற்றுதல் மற்றும் பெண்களுக்கு எதிரான சமூக வலைதள குற்றங்கள் பற்றியும் அந்த குற்றங்களில் தற்காத்துக் கொள்வதற்கான வழிமுறைகள் பற்றியும் எடுத்துரைக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து போதைப் பொருட்களால் ஏற்படும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள். SC STக்கு எதிரான வன்கொடுமைகள் தடுப்பதற்கான உதவி எண் 14566, இணையவழி புகார் உதவி எண் 1930, பெண்கள் பாதுகாப்பு உதவி எண் 181, குழந்தைகள் நல பாதுகாப்பு உதவி எண் 1098 மற்றும் மதுவிலக்கு தொடர்பான புகார் உதவி எண் 10581 குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. துண்டு பிரசுரங்கள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள், கல்லூரி பேராசிரியர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவருக்கும் சமூக நீதி மற்றும் மனித உரிமைகள் பிரிவு காவல்துறையினர் சார்பில் மதிய உணவுகள் வழங்கப்பட்டது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.